உணர்வுகள் ஆழமானவை, ஆனால் வாழ்க்கை உங்களை மேலே தான் பார்த்தது, நல்ல மேலே உச்சத்தில் தான் பார்த்தது. பாசத்தில் மூழ்கியவர்கள் நீங்கள், ஆனாலும் கர்மா உங்களை தனிமையில் விட்டெடுத்து. பாசத்தை அதிகம் காட்டக்கூடியவர்கள். உங்களுடைய கடந்த கால விஷயங்கள் எப்படி தெரியுமா? முன்னாள் பிறவிகளில் வஞ்சனைகளை புரிந்தவர் இல்லை, ஆனால் பார்த்தும் பேசாமல் இருந்த கர்மா. ஆனால் போன ஜென்மத்தில் இதெல்லாம் இருந்தது. வஞ்சனைகளை எல்லாம் பார்த்துருக்கீங்க, கெட்டதெல்லாம். சில பேர் தப்புன்னு தெரிஞ்சுமே அதை நீங்கள் சுட்டி காட்ட மறந்துட்டீங்க. எவரையும் நம்பாமல் விட்ட தவறு, பிறரை நம்ப வைக்காமலும் இருந்த கர்மா. ஸோ இத்தனை விஷயங்களும் உங்கள் ராசிக்கு பிசாசு வாழ்க்கையில் வரும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கருப்பு பிசாசு வாழ்க்கையில் வரும். அதாவது சூன்யம், தாக்கம், இது போன்ற ஏற்படக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். அது என்ன சாமி கருப்பு பிசாசு அப்படின்னு சொல்லி ஊருக்கு போயிட்டு வாங்க, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். உங்களுடைய கர்மாவை நிச்சயம் வெல்லுவீர்கள். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12 ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத 12 ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று, வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதில் ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது.
உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். 12 ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னா நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனால் இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்தில் சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கான விஷயங்கள். உணர்வுகள் ஆழமானவை, ஆனால் வாழ்க்கை உங்களை மேலே தான் பார்த்தது. நல்ல மேலே உச்சத்தில் தான் பார்த்தது. பாசத்தில் மூழ்கியவர்கள் நீங்கள். ஆனாலும் கர்மா உங்களை தனிமையில் விட்டெடுத்து. பாசத்தை அதிகம் காட்டக்கூடியவர்கள் நீங்கள். பொதுவாகவே நான் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரர்கள்னாலே மிகுந்த பாசமுடையவர்கள், அதீத பாசமுடையவர்கள் நீங்கள். பாசத்துக்கு பஞ்சமே இருக்காது. பாசம், ஒருத்தர் மேலே பாசம் வைக்க மாட்டீங்க. வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாறாது அந்த அளவுக்கு. உங்களுடைய கடந்த கால விஷயங்கள் எப்படி தெரியுமா? முன்னாள் பிறவிகளில் வஞ்சனைகளை புரிந்தவர் இல்லை, ஆனால் பார்த்தும் பேசாமல் இருந்த கர்மா. ஆனால் போன ஜென்மத்தில் இதெல்லாம் இருந்தது. வஞ்சனைகளை எல்லாம் பார்த்துருக்கீங்க, கெட்டதெல்லாம். சில பேர் தப்புன்னு தெரிஞ்சுமே அதை நீங்கள் சுட்டி காட்ட மறந்துட்டீங்க. எவரையும் நம்பாமல் விட்ட தவறு, பிறரை நம்ப வைக்காமலும் இருந்த கர்மா. ஸோ இத்தனை விஷயங்களும் உங்கள் ராசிக்கு இருந்தது. ஈகையின் பெயரில் பெற்றவர்கள் கூட புறக்கணித்த கர்மா. ஈகோ நிறையா இருந்தது. தீவிர உணர்ச்சிகளால் ஏற்பட்ட மன உணர்ச்சி புண்கள் இதெல்லாமே இருந்தது. தற்போதைய விளைவு எப்படி தெரியுமா இருக்கு? நெருக்கமான உறவுகள் நழுவும் நிலை, காதல், திருமணம், பணம் எதிலும் துரோக அனுபவமாக இருக்கு.
உழைப்பு இருந்துமே அங்கீகாரம் இல்லாமல் இருக்கும். உழைக்க தெரிஞ்சும் அங்கீகாரம் இல்லாமல் இருக்கு. எதிலும் நிச்சயம் இல்லாத மனநிலை, திடீரென விழும் மாற்றங்கள், உடல் பாதிப்புகள், ரத்தம், சிறுநீர், இடுப்பு, நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், இது எல்லாமே இருக்கு. கவனமாக இருக்கணும். எதிர்கால கர்மா எப்படி தெரியுமா? உழைத்த இடத்தில் யாரோ ஒருவரால் நஷ்டம் ஏற்படும். நீங்கள் நிறைய உழைச்சி நிறைய, ஆனால் யாரோ ஒருவரால் நஷ்டம் ஏற்படும். கோபத்தின் உச்சியில் உறவுகள் துண்டாகும். நீங்கள் கோபத்தில் உச்சியில் இருந்து தானம் செய்யாத பழக்கம், பண வசதி தடை. நீங்கள் நிறைய தியானம் பண்ணியிருந்தீங்க, தான தர்மங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பண வசதி இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் தள்ளுபடி. கருப்பு பிசாசு வாழ்க்கையில் வரும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கருப்பு பிசாசு வாழ்க்கையில் வரும். அதாவது சூன்யம், தாக்கம், இது போன்ற ஏற்படக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். அது என்ன சாமி கருப்பு பிசாசு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது கருப்பு பிசாசு அப்படின்னு அது ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. எப்படின்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெய்வானாம் மனித ரூபானாம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தில் வந்து உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் மூலமாவது நீங்கள் ரொம்ப ஒரு ஆபத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் மூலமாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதனால தான் தெய்வானம் மனித ரூபானாம் மனுஷ ரூபானாம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே இந்த மாதிரி கருப்பு பிசாசு அப்படின்னு சில அந்த மாதிரி கருப்பு பிசாசுன்னு ஒன்று இருக்குது. அது இந்த விருச்சிக ராசிக்காரங்களை அதிகமாக பாதிக்கும். அது ஒன்று இருக்குது. அது அடுத்தடுத்து வரக்கூடிய எப்பயாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது இதை பற்றின உங்களுக்கு முழுமையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில பேரெல்லாம் நமக்கு பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். ஏன் வந்தான்? சில பேர் வந்து எல்லாருமே நல்லவங்களா நினச்சி பாருங்க, எல்லாருமே நல்லவங்களா? இப்போ கூட நடுவில் கூட ஒருத்த கதை, ஒருத்த நடுவில் ஒருத்த சொல்லுத, சகப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தேன், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த பிசாசு அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்களுக்கு இது ரொம்ப கொஞ்சம் மன உளைச்சல் தான் இது. அந்த மாதிரியான சில ஆட்களாலெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். பெண்களாக இருந்ததும் சரி, ஆண்களாக இருந்தது. சில பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? டேய் கருப்பு பிசாசு மாதிரி இருக்கான்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? டேய் பிசாசு எங்கடா போய் தொலைஞ்ச கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இதை பற்றின விஷயம் அப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது உண்டு, அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பரிகாரத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா இது இருக்கட்டும், நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மரலால் முருகனை வழிபாடு பண்ணுங்க, முதல் விஷயம். அதே போல் புனித இடத்தில் நீராடுதல், புனித நீராடுதல், சிவமந்திரம் சொல்லி புனித இடத்துல நீராடுதல். ஸோ இதை பண்ணுங்க. தாயின் பக்கத்தில் உள்ள பெரியோர் ஒருவர் மனதை வருத்தம் செய்ய கொடுத்திருந்தால் நேரில் சென்று மன்னிப்பு கேட்கும். உங்கள் அம்மா மனசை யாரோ புண்படுத்தியிருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு சில விஷயங்கள் யாராவது நடந்திருந்தாலோ நேரில் போய் மன்னிப்பு கேட்கும். கோபத்தை சமாளிக்க தவம் போல தினமும் 5 நிமிடம் தியானம் தேவை. சமாதி சித்தர் சன்னதிகளில் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றவும். சமாதி சித்தர் சன்னதிகளில் நல்லெண்ணெய் தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். நீங்கள் உணர்வுகளை மட்டும் நம்பியவர்கள், ஆனால் கர்மா உணர்வுகள் இல்லாதவர்களிடம் உங்களிடம் அனுப்பியது. அழுத நினைவுகள் அழிக்க முடியாத கர்மா. தனிமையில் திகழும் வீரர் நீங்கள். புதிய பிறவி இன்றுதான் துவக்கம். ஸோ கவலைப்படாது. விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள் காயம் எதுவும் தெரியாது, அது கர்மாவை ஆழத்தில் அடக்கியது. இப்போது சிந்தனையை கட்டுப்படுத்துங்கள். வாழ்க்கையை கர்மாக வைத்து கட்டுக்கோப்பாக இருக்கும். இதெல்லாம் உங்களுடைய ராசிக்கு, இதெல்லாம் உங்களுடைய இதுக்கு சொல்லுங்க. மேல் மருத்துவக்குடி என்ற ஊருக்கு போயிட்டு வாங்க. மேல் மருத்துவக்குடி, கீழ் மருத்துவக்குடின்னு ஒரு ஊர் இருக்கும். அடுத்ததாக உள்ள ஊர் தான் மேல் மருத்துவக்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. நிறையா நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். உங்களுடைய கர்மாவை நிச்சயம் வெல்லுவீர்கள். சுபம், வாழ்க வளமுடன். அதே போல் இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் 12 ராசிக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்கள் இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். 12 ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.